வணக்கம் விவசாய சொந்தங்களே. இன்றைய வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு சிவப்பு கீரை, மருத்துவ குணமுடையது. கீரைகள் எல்லாமே மருத்துவ குணமுடையது, உடம்புக்கு நல்லது. தற்போது அந்த சிவப்பு கீரையானது நம்ம அதன் விதையை எப்படி பிரித்தெடுக்கலாம் என்பதை அறுவடை செய்யப்பட்டு அதை பார்த்தீங்கன்னா ஒரு நாள் நிழலில் உலர்த்திய பின் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வதங்கி ஒரு மாதிரியாக இருக்கும். இதிலிருந்து நமது அந்த விதையானது எப்படி பிரித்தெடுக்கலாம் என்பதை தற்போது காணலாம். பார்க்கக்கூடிய காட்சி நமது அறுவடை செய்யப்பட்ட அந்த சிவப்பு கீரை முற்றிய அது பார்த்தீங்கன்னா அந்த விதையெல்லாம் கொஞ்சம் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா பாதி இது பிஞ்சு விதையாக இருக்கும், கலர் வராமல் அப்படியே கருப்பாக இல்லாமல் அப்படியே அதன் பூத்த பகுதியிலேயே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வதங்கி அவிந்தால் அந்த விதையானது நமக்கு விதைப்பு செய்ய நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் தற்போது ஒரு சணல் சாக்கு எடுத்துக்கலாம். இதே போல் சணல் சாக்கு எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்த பாருங்க நண்பர்களே, இந்த வதக்கி ஒரு நாள் வதங்க வைக்கப்பட்ட அந்த அறுவடை செய்யப்பட்ட செடி, கீரை செடி, சிவப்பு கீரை. அடுத்தது அந்த இலை பகுதிகள். இப்போ எல்லாமே நம்ம அப்படியே அதில் அந்த சாக்கு பகுதியில் வைத்துடுறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இதை அப்படியே மூடிடலாம். இப்படி ஒரு 3 தினங்கள் கழித்து அடுத்தது நாம் எடுத்து பார்க்கும்போது அது அவிந்து விதையானது அதில் கொட்டல ஆரம்பித்து விடும். தற்போது இதை ஒரு நிழல் அப்படியே ஒரு 4 நாட்கள் வைத்து விட்டோம்னால் விதையானது நமக்கு கிடைத்துவிடும். இதை நமது வெயிலில் காய வைத்து நாம் இந்த விதையானதை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இந்த வீடியோ பதிவானது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. நமது விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்தடையும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி விவசாய சொந்தங்களே.